ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ரொம்ப நேரமாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த அப்டேட் தான் இப்போ வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இது வந்து டபுள் ட்ரீட் தான் சிறகடிக்க ஆசை ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எஸ், நேற்று வந்துட்டு நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன் இல்லையா, இது மாதிரி நியூ சீரியல்ஸில் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து லான்ச் ஆகலை, கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், புதிய சீரியல்கள் எல்லாமே வருகிற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வந்து லான்ச் ஆகுது. ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீக் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டூ டேஸ், அதாவது மண்டே அண்ட் டியூஸ்டே வந்துட்டு மூவிஸ் வச்சு கவர் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து இருக்கிற அந்த மூணு நாள் புதன், வியாழன், வெள்ளி என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கான ஒரு விடை வந்து கிடைச்சாச்சு. எஸ், நம்ம சிறகடிக்க ஆசையுடைய ஒன் ஹவர் எபிசோட் வந்து கன்ஃபார்மாக வரப்போகுது. எஸ், வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே இந்த மூணு நாளுமே nine to ten o'clock ஒரு மணி நேரம் தொடர்ந்து வந்து சிறகடிக்க ஆசையுடைய அந்த பொங்கல் செலிப்ரேஷன் ட்ராக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வரப்போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. மேபி பொங்கல் எபிசோட்ஸ் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிட்டா கூட நார்மல் எபிசோட்ஸ் வந்து ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இது வந்து கன்ஃபார்ம்டான ஒரு அப்டேட் தான். ஸோ அங்கே ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது வித்தின் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல ஆல்ரெடி நம்ம லான்ச் ஆன ஸ்லாட்டு, ஸோ ரெண்டு ஸ்லாட்டும் சேர்த்து நம்ம வந்து கலக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலுமே எனக்குமே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா அதை தொடர்ந்து அந்த அந்த ஒரு டைமிங்ல வரக்கூடிய சீரியல்ஸ் வந்து நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வாங்கும். ஸோ இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்து மணிக்கு என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்னு தான். இப்போதைக்கு எனக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. சக்திவேல் சீரியல் பிரைம்ல வருது அப்படின்னு சொல்றாங்க, இல்லைங்க நான் பிரைம் டைம்ல வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. தங்கமகள் சீரியல் வந்து நான் பிரைம் டைம்னு சொல்றாங்க. ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல தான் இருக்கு. இனிமே நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பேச வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, சிறகடிக்க ஆசையுடைய ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் வருது அப்படின்னு சொல்லும்போது மதிய டைம்ல வந்துட்டு ஆஃப் அன் அவர் தானே ரீடெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ இன்னொரு ஆஃப் அன் அவர் எங்க போவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஸோ அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா சக்திவேல் சீரியல் வந்துட்டு டென் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணிட்டு கிழக்கு வாசல் சீரியல் வந்து ஒன் தேர்ட்டிக்கு சேஞ்ச் பண்ணிட்டு ஒன் ஹவருக்கு வந்துட்டு நம்ம சிறகடிக்க ஆசையை ஆஃப்டர்நூன்ல ரீடெலிகாஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்டுமே கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்றது எனக்கு பர்சனலாக ஒரு ஒப்பீனியன். ஸோ தங்கமகள் சீரியல் வந்து டேரெக்டாக நீங்கள் ஒன் பிஎம்ல லான்ச் பண்ணிக்கலாம், ஒன் தேர்ட்டியில் கிழக்கு வாசல் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு இந்த ஒரு ஐடியா இருக்கு. பட் சேனல்ஸ்லேருந்து எப்படி யோசிக்க போறாங்கன்னு தெரியல. இப்போ நான் சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா நிறைய டைம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பட் விஜய்ல அந்த மாதிரி நிறைய டைம் சேஞ்சஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இது இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ உடைய டைமிங் சேஞ்ச் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. தொடர்ந்து ஒரு லோ டிஆர்பி ரீசன் லோ டிஆர்பிலே மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதை ரீசனாக வச்சு டைம் சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. எனவே நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சிறகடிக்க ஆசையுடைய one hour episode next week Wednesday, Thursday, Friday மூணு நாளுமே கண்டினியூஸாக இருக்கு. சாட்டர்டே வந்துட்டு சிறகடிக்க ஆசையுடைய ஆஃப் அன் அவர் எபிசோட் தான். ஸோ நைன் ஓ கிளாக் மட்டும், நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டு நம்மளுடைய டான்ஸ் அந்த ப்ரோக்ராம் வருது இல்லையா, ஸோ அது வந்து அங்கே ரீப்ளேஸ் பண்ணிடும். ஸோ இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோட் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பரபரப்பான திருப்பங்களோட வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா பிஜிஎம்ஸ். ஸோ பிஜிஎம் வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நல்லாவே இருந்துச்சு. த்ரூ அவுட் the episode வந்து ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஹை வோல்டேஜ் எபிசோட்ஸில் அந்த கேமராமேன் ஒர்க்ஸாக இருக்கட்டும், டயலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ப்ரோமோ வந்து அவங்க இது பண்ணணும், ட்ராக் பண்ணணும் அப்படின்னா வெட்னஸ்டே தேர்ஸ்டே வரைக்கும் இழுத்துருக்கலாம். பட் இன்னைக்கே வந்துட்டு எபிசோட்ஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் அந்த ப்ரோமோ சீன் வந்து முடிய போகுது. ஸோ நாளைக்கு மட்டும் தான் அந்த ட்ரூத் ரிவீல் மட்டும் தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு பரபரப்பு எனக்குமே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து டிஆர்பியில் ஒரு நல்ல ரீச் கிடைக்கும். So number one serial urban plus ரூரலில் வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. முக்கியமாக எதிர்நீச்சல நைன் பிஎம்ல பீட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நடக்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போமே, காலம் பதில் சொல்லும். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.